உங்களுக்கு இது தெரியுமோ? ஜன்னல் என்ற தமிழ் சொல்.
ஜன்னல்.
ஜன்னல் என்ற தமிழ் சொல் என்னன்னு தெரியுமா யாருக்காவது?
ஜன்னல்.
சாளரம். என்னது?
சாளரம்.
சாள.
சாளரம்.
சரி.
சாட்டை.
சாட்டியா?
சாட்டை.
சாட்டை.
சட்டை.
சட்டை வருமா? சாணா இல்ல அது. சரி, இனி வந்து காவன். சாவன்னா நாங்க கொஞ்சம் குறை வழி வச்சிருக்கோம்.
காகம்.
விலங்குல காகமா? சரி, காகம்.
காகம். காகம்.
ஓகே.
காடு. காடி. காசி. தம்பி. காடி. காடி. கால். கால்.
கால்.
காடு. காரம். காடு.
வரன்.
கால். காப்பு.
கால்.
காற்று.
கால். வேற?
காற்று.
கால்.
காப்பு.
வேற?
காப்பு. காலை.
கால்.
காலை.
கால்.
காப்பு.
காப்பு எழுதியாச்சு.
காண்டம். காண்டம்.
காந்தம்.
காடி கடி காதம்
காலம். காலம்.
காளான்.
காற்று.
காற்று எழுதிட்டேன்.
காளான்.
கால்.
காரு. காது.
காம்பு காம்பு
காது. பாம்பு.
காம்பு
காது.
காலை எழுதிட்டேன்.
காலை. காலை.
காடை. காளை.
காலை.
ஓகே, காளை. காளை மாதிரி காளை. காளை போல.
இந்த
சுந்தரம் சுந்தர
காசு.
காசு.
காய்
காடு. காடு. காடு.
காகு
காளான்.
காளை எழுதியாச்சு.
கபடி.
காவடி. காரம். விளங்கல?
காங்கேசன்துறை
காங்கேசன்துறை.
இடம் வேண்டாம், இடம் வேண்டாம் பிள்ளைய,
காங்கேசன்துறை
இடம் வேண்டாம்.
சொல்லுங்க. சரி
ஆடி.
சரி, எல்லாம் காணும் பிள்ளைகள். அடுத்தது பாப்போம். காணா. காணா
தவளை தவளை
தடி,
தலை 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 தவளை தலை தடி தலை
தம்பி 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 தம்பி
ஓகே ஓகே தம்பி,
தம்பி
தங்கை தங்கை
தங்கை
தங்கை,
தரு
கறி.
தடி
தரு
கறி.
தரு தரு
தவளை தவளை தவளையாச்சு.
தரு என்ன பிள்ளைகள் சொல்லுங்க? தரு என்ன?
தண்ணீர் தண்ணீர்
தண்ணீர். ஓகே, தண்ணி.
தரம் தரம் தரம்
கெட்டிக்காரர். ஓகே, வேற?
தகரம் தகரம்
தகரம்.
தரும் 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 தரும்
தரும் வந்து வராது. தரும் வந்து வராது.
தங்க தங்க
தங்கை. தலை.
தவறு
தலை மாதிரி
தவறு
தகரம் தகரம்
தகரம் எழுதியாச்சுங்க. தலை மாதிரி பிள்ளைகள் தலை என்று.
தவறு
தலை அண்டா என்ன?
தங்கம் டீச்சர்.
தலைகுலைன்னு சொல்லுவீனா? தலைகள் என்ன? தலை. வேற தங்கம்.
தங்கம்
தங்கம்
வேற
தந்தம் தவறு
தவறு.
த த த
தவறு என்னது?
தவளை தவளை
த
தவளை தவளை எழுதியாச்சல்லோ.
தவளை
வேற என்ன வரும்? தடை. தடை. சரியோ? தடை. சங்கிலி கொம்பு எழுதிய பிள்ளைகள் கொஞ்சம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய சொல் கண்டுபிடிக்கலாம். என்னது? தடை மாதிரி தலை எழுதிட்டோம். தரை.
த
தரை வருமல்லோ? என்ன? தடை, தரை.
தடை
வேற
தளம்பு தளம்பு
தளம்பு. தளம்பு நாங்க என்ன எழுதலாம்? வேற தளம்.
தளம்
தளம்.
தளம்
அது மாதிரி தனம். தனம் அண்டா என்ன பிள்ளைகள்? தனம் அண்டா தனம்.
தரம் தர
நான் தரம் எழுதிட்டோம்.
தர
தனம். தனமண்டா என்ன?
தளம்
தனமண்டா
தனம்
தனமண்டா என்ன? செல்வம்.
தளம்
தளம் எழுதியாச்சு.
தளம்
சரி, அடுத்தது நாங்கள் அடுத்தது பார்ப்போம். சொற்கள்.
வலி வலி
வழி. வழி சொல்றது
வட்டம் படை படை வழி வடை
வலி வழிப்போக்கர். வழிப்போக்கர். வழிப்போக்கர்.
அதான் சொல்றத மியூட் பண்ண போறது இல்லை.
வட்டம்.
சரி, என்னன்னு சொன்னா வழி எழுதும் பொழுது வந்து நீங்கள் யோசிக்க வேணும். என்னன்னு சொன்னா வழி மாதிரி என்னென்ன வரும்? வலி என்ன வேதனை, வழி என்ன பாதை. சரியோ? வழி, வலி, வழி மூன்று லீனாவும் வந்து மூன்று லீனாக்கும் என்ன இருக்குது? அர்த்தம் இருக்குது. வழி என்றா என்ன? முதலாவது வழி என்றா என்ன பிரீத்திகா? காற்று.
காற்று.
முதலாவது வழி என்ன?
காற்று.
இரண்டாவது வலி என்ன பிள்ளைகள்? வலி,
இரண்டாவது வலி வலி.
வலி,
வழி.
விழுந்த வலி வரும்.
வலி, வேதனை. சரி, வலி என்ன? வேதனை.
வேதனை.
அடுத்து
வேதம்.
வேதனை.
இரண்டாவது வழி என்றா என்ன பிள்ளைகள்?
வலி என்றா ரோட்டு வழி.
பாதை. சரி, என்னது? பாதை. சரி, அடுத்தது என்ன வரலாம்? வலை. வலை மாதிரி வரை.
வட்டம்.
சொல்ற கவனிங்க பிள்ளைகள் சொல்றத. வலை,
வட்டம்.
வடை,
வட்டம்.
வட்டம்.
நிறைய விஷயம் வரும்.
வட்டம்.
வட்டம். அடுத்தது
வகுப்பு.
வகுப்பு.
வலை.
அடுத்தது
வனம். வனம்.
படி.
வடி.
வனம்.
ஓ, வனம். வனம் என்றா என்ன பிள்ளைகள்?
வண்டு.
வனம் என்றா என்ன?
வண்டு டீச்சர்.
உங்க வண்டி சரி எழுதுவோம். வனம் என்றா என்ன? வனம் காடு.
காடு.
வனமென்ற காடு.
காடு. அவ வண்டி. அடுத்தது வண்டியாம். அடுத்தது வேற வண்டு.
வண்டு வண்டு.
வண்டி சொல்ல என்ன ஞாபகம் வருது?
வண்டு.
வண்டு ஞாபகம் வருது. வேற
வண்டு.
வதை.
வதை.
சங்கிலி கோம்பல்லேக்க நிறைய வரும். வலை, வரை, வடை எழுதினாங்க. அது மாதிரி வதை. வதை என்றா வதைக்கிறேன்னா என்ன பிள்ளையாள்? ஒரு ஆளை சித்திரவதை செய்யறது என்ன?
இது வருடம்.
வருடம் என்ன?
வருடம்.
வருடம். வேற
வனம். வலை.
வந்தனம். வந்தனம் என்ன பிள்ளைகள்? வந்தனம். வந்தனம் செய்யறாண்டா அதுக்குரிய சொல்லும்
வந்தனர். வந்தனர்.
நான் சொல்றத கேளுங்க. நான் சொல்ற இணைச்சொல் சொல்ல வேண்டாம். வந்தனம் போதே பிள்ளைகள் உங்களுக்கு ஒண்ணு ஞாபகம் வரணும். வந்தனத்துடைய ஒத்த சொல் என்ன? வணக்கம். வணக்கம் வருமல்லோ? வணக்கு. சரி, வணக்கம்.
வனம்.
வதை வல்லம் வதை
சரி, அடுத்தது வேற
வல்லம்.
வள்ளம். வேற
வரம்
வண்ண பூச்சி.
வரம் வரம்
சரி, கட்டிக்காரர்.
வனம்.
வரம்.
ஓ, எழுதியாச்சு. வேறம் வள்ளம்.
வடிவம் வடிவம்.
கொடை கொடுக்குறாள்.
வடிவம்.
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 நான் சொல்றது நான் கேட்குறது போல சொல்லுங்க.
வண்டு.
அதானே கட்டித்தனம் பண்றது. நல்லா கொடை கொடுக்கக்கூடிய ஆளை வந்து என்னன்னு சொல்லுவீங்க? மானாவில
வண்டு.
என்னன்னு சொல்லுவீங்க? யார் அவர்? நல்லா கொடை கொடுக்கக்கூடியவர் வள்ளல்.
வள்ளல்.
வள்ளல். சரி, இவ்வளவு காணும் பிள்ளைகள். அடுத்தது பாவன்னா பாப்பா. பாவன்னா
பாடசாலை. பாடசாலை. பாடை. பாட்டு. பாடகன்.
பாட்டு. வேற
பாடகன்.
பாடகன்.
பாடை. பாடை.
பாடை. பாடை சங்கிலி கொம்பு வாரது,
பாடை. பாடகி.
சங்கிலி கொம்பில வாரது சொல்லக்கூடிய ஆட்கள் மட்டும்
பாடை. பாடை.
பாடை.
பாட்டு பாட்டு பாட்டு.
நான் சொல்றத கேளுங்க. சரி, நான் இப்ப கேட்டது,
பாவை. பாவை.
பாட்டு.
நான் இப்ப சொன்னது என்ன சொல்லுங்க
பாவை.
பாம்பு.
பாவை.
பிள்ளைய? நான் இப்ப சொன்ன
பாவை.
சரி, பாம்பு எல்லாமே சரி நீங்க சொல்றது. நான் சொல்றது அவதான். நீங்க என்னன்னு சொன்னா பாவன்னாவில வரக்கூடிய சொற்கள்ல சங்கிலி கொம்பு போட்டு வரக்கூடியது எல்லாத்தையும் சொல்லுங்க. சரியோ? பாடை, பானை மாதிரி. வேற என்ன வரும்?
பாலை. பாலம்.
பாலை, பாலை.
பசி.
வேற பாதை,
சாலை.
பாவன்னா பாதை. வேற என்ன வேற? மீனுக்கு மீன் ஒரு பேர் இருக்கு, என்னது? மீனில பாறை. கேள்விப்பட்டிருந்தீங்கள்? பாறை, பாறை மீன் என்ன? அப்ப பாறை. வேற
பாறை. பாறை.
பாறையும் வரும். கெட்டிக்காரர். பாறையும் வரும் என்ன? பாறைன்றது உங்களுக்கு தெரியும். வேற
தாரை.
சரி பாருங்க, போட்டு யோசிக்க பிள்ளைகள் நிறைய அதிலேயே கண்டுபிடிச்சலாம்.
தாரை.
பாருங்க, பாடை, பானை, பாலை, பாதை, பாறை, பாறை. பெண், பெண்
பாபி.
பாசி.
பாவைன்னு சொல்லுவினம் பெண்ணு. சரியா? பாவை. பாடு சொல்லிட்டோமா?
பாசி. பாசி.
பாவை.
பாசி.
பாவை.
பாசி.
பாடகி.
பாசி.
பாவை.
சரி, அத மாதிரி பிள்ளைகள் பாலம் என்ன?
பாடகி.
பாலம், பாக்கு, பாதம்.
பாடகி.
பாதம் என்ன?
பாம்பு.
பாலின்ற பாதம். ஓகே.
பாடகி.
பானம்.
பாடகி.
பாடகன்.
பாடகி.
சரி, பாடகி. சரி, ஓகே. அடுத்தது பானம் வரும். பானம் மாதிரி பாலம். பேரம். பேரம் என்ன பிள்ளைகள்? கனம் என்ன? வேற பாரம், பாலம், பாவம் என்ன? பாவம், பாடம்.
பாடம்.
பாக்கு.
பாடம்.
பாக்கு.
பாக்கு பாக்கு எழுதியாச்சு.
பாக்கு.
பாடம்.
பாடம் அது எழுதியாச்சு.
பாடம்.
பாட்டு. பாட்டு.
சரி, நாங்கள்
பாடம்.
அடுத்தது பாப்போம் பிள்ளைகள். இவ்வளவுதான் இந்த இது. அடுத்தது பாப்போம். இது பன்மை சொற்களை ஆக்க சொல்லி கேட்டிருக்குது. என்ன சொல்லியிருக்குது? பன்மை சொற்களை.
பன்மை சொற்கள் ஆக்கு.
பாக்கட்டா.
முதலாவது வாசி
முதல் புல். புல்.
புல்லுக்கு என்ன பேர்?
புல் புற்கள்.
புற்கள்.
அடுத்தது முட்டை.
புல்
அஸ்வின் முட்டை. முட்டைகள்.
பழங்கள்.
அடுத்தது கேலக்ஸி J2 பழங்கள் என்ன?
பழம். கால்கள்.
அடுத்தது பிரீத்திகா வாசி.
கால்கள்.
கால் கால் கால்கள்.
கால்கள்.
நகங்கள். நகங்கள்.
நகங்கள்.
கரம்.
கரங்கள்.
கரம் கரம் கரங்கள்.
கரங்கள்.
பட்டம் பட்டங்கள்.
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 பட்டங்கள். சரி, ஓகே. அடுத்தது பாப்பா இடைவழி நிரப்பட்டா சொல்லுங்க. வாசிங்க, சொல்றாள் மட்டும் வாசிங்க. அஸ்மா அச்சு வாசிங்க நீங்க.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. பிரீத்திகா.
என்ன? ஓ மகிழ்ச்சி கடுத்த த
அடுத்தாள் அஸ்வின்.
ஒற்றுமை.
ஒற்றுமை. இது என்ன வரணும்? சரி, அடுத்தது கேலக்ஸி J2 யார் சொல்லுங்க.
நான்.
நண்பர்கள். டீச்சர் நண்பர்கள்.
நண்ப இருவர் என்ன? நண்பர்கள். அடுத்தது
உ உறவினர்கள்.
உணர்வுகள்.
உறவினர். உறவினர்.
உறவினரா பிரீத்திகா?
உற உற
ர உறவினர். என்ன உறவினர்? சரி, அடுத்தது பாப்போம். இது ரெண்டாவது அதை போடு, உறவினர் கூடாச்சு சொல்றீங்க. அடுத்தது வாசிங்க. மோ.
மோதகம்.
மோதகம் மோதகம்.
மோதகம்.
அடுத்தது
பொங்கும்.
பொங்கும்.
அன்புள்ளம்.
அன்புள்ளம்.
இல்லம்.
ஏழு ஏழு எழுதுங்கள்.
கழுவுங்கள்.
எழுதுங்கள்.
கழுவுங்கள்.
யார் வாசிச்சது?
கழுவுங்கள்.
எழுதுங்கள்.
கழுவுங்கள்.
எழுதுங்களோ உண்டு. என்ன பிள்ளைகள் அது?
கழுவுங்கள்.
கெட்டிக்காரர். கழுவுங்கள். சரி, பாப்போம். தரப்படும் படங்களை வந்து பெயரிடட்டுமா? சரியோ, பெயரிடுவோம். முதலாவது படம் என்ன படம்?
சூரியன்.
எழுத்து கூட்டுங்க, எழுத்து கூட்டுங்க.
சூரியன்.
சூ
சூரியன். சூரியன்.
சூரியன்.
சி ய
சூரியன். சூரியன்.
சூரியன். சரி, அடுத்த ரெண்டாவது படம்
இரண்டாவது
வருவாய்.
வௌவால்.
வௌவால்.
வௌவால். வௌவால். வௌவால். வௌவால்.
வௌவால்.
வௌவால். சரி, வௌவால். வௌவன்னா வௌவன்னா அப்படி எழுதுறது?
ஒற்றை கொம்பு வானம்.
ஒத்த கொம்பு போட்டு வானம் கொம்புலான போடணும்.
போட்டு
கம்புலான
வௌவா இல்
எறும்பு.
வௌவால். அடுத்தது என்ன பிள்ளையாள்?
எறும்பு. எறும்பு.
எழுத்து கூட்டுங்க.
எறும்பு. எறும்பு. எறும்பு.
ஓகே, என்னன்னு சொல்லணும்? ஏ ரு. என்ன?
எறும்பு.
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 சரி,
எறும்பு.
அடுத்தது இது என்ன? இது
குரங்கு.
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 ஓகே, அது குரங்கு.
மான்கள்.
குரங்கு.
முதலை.
குரங்கு.
ஊர.
குரங்கு. சரி, அடுத்தது
மான்கள். மான்கள்.
அதுக்குதான் இந்த மான்கள்.
மான்கள். மான்கள்.
மான்
மான்கள்.
மான்
மான்கள்.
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 மான்கள்னா பிழை. மான்கள் என்ன? மான்கள். அடுத்து மாத்தணும். அதை பார்த்துட்டு பிள்ளை என்ன வச்சுட்டாங்க.
மான்கள்.
முதலை.
அடுத்தது என்ன பிள்ளைகள்?
முதலை.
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 முதலை. முதலை.
மூத்தாழ்வாய் முதலை.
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 சரி, முதல்
முதலை.
முதலை. முதலை. சரி.